ஆம்பூரில் அதிமுக நகர கழக இணைச் செயலாளர் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி அமைச்சர் KC Veeramani பாடல் பாடி அசத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அதிமுக இணைச் செயலாளரும் கூட்டுறவு சங்க துணைத் தலைவருமான லலிதா அன்பரசன் அவர்களின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் KC Veeramani மணமக்களை வாழ்த்திவிட்டு பின்னர் மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இன்னிசை கச்சேரியை கண்டு ரசித்த அமைச்சர் திடீரென பாடல் பாடி அசத்தியதால் அமைச்சர் வீரமணிக்கு அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு அளித்துள்ளனர்.
கூட்டம் ஆறுமலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. வீடு எங்கும் கோவில் வைத்து வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்களாலே அண்ணன் தம்பி. நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்களாலே அண்ணன் தம்பி.